காரா இருந்தாலும் கொஞ்சம் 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 கொஞ்சமா பெருமை வளரும் அல்லாஹு தாலா ஒன்றுமே இல்லை என்று சொல்றதுக்கு என்ன செய்வான் நீ ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற தருணங்களையும் சந்தர்ப்பங்களையும் சாதாரண குடும்ப பிரச்சனையில நின்று அல்லாஹ் உணர்த்துவான் நம்ம அடிக்கிற பெருமைக்கு தானே குடும்பத்திலே நீ இல்லாட்டி எப்படி நான் இல்லாட்டி நீ எப்படி பொழைக்கிறேன் பார்த்துக் கொள்வோமே மனைவி பேசுவோம் நாமே பெத்த எடுத்து புள்ளையிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் நான் இல்லையிட்ட பிச்சை எடுத்திருப்பீங்கன்னு சொல்லி பேசுற பெற்றோர்களுக்கு இருக்கிறாங்க சுபகான் எல்லாம் அல்லாவது அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டிய நம்ம மோதிரம் யாரோட அல்லாஹோட இந்த உலகத்தில் எவரும் எவர் மீதும் தேவையில்லாமதான் அல்லாஹால படைச்சிக்கிறான் ஆனா ஒரு கோபரேஷனான லைஃப் அல்ல எங்களுக்கு அமைச்சு தந்திக்கலாம் தான் என்று நம்ம நினைக்கிற கட்டங்கள் என்றைக்கும் என்ன செய்யக்கூடாது வரவே கூடாது அதனுடைய ஒரு வடிவம் தான் பேரப்புள்ள வரைக்கும் விடுகின்றது அதனுடைய வடிவம் தான் நம்ம உடனே இந்த புள்ளையோட நிலைமை என்ன ஆகுறது நீ இல்லாட்டி என்ன ஆகும்னு நினைக்கிற நீ உனக்கு என்ன ஆகுச்சு உனையோட வாப்பா நாடு ரோட்ல விட்டுட்டு போயிருப்பாரு அவரால் முடிஞ்சது அவ்வளவுதான் நீ சம்பாதிக்கல அந்த ரோட்ல சம்பாதிக்கலையா தேடலையா அல்லாஹு தாலா ஒருத்தர் நான் இல்லாண்டி என்ன ஆகுறதுன்னு எல்லா விஷயத்தையும் வரைஞ்சு கட்டி கொண்டிருக்க கூடிய நிலையில ரசூல் நாங்களும் இருக்கல பலஸ்தீனை விடுதலை செய்யாம நான் மௌத்தாகிறேன் ரசூலா கவலைப்பட்டாங்களா பலஸ்தீன ரசூலா மௌத்தாக்கல பலஸ்தீன் விடுதலை இல்ல கவலைப்பட வேண்டியவர் அல்லாஹ்வுடைய தூதர் இதை விடுதலை செய்யாம நான் மௌத்தாகிறேன் ரசூலா என்ன செய்யல எனக்குரிய கடமையை நான் செஞ்சு முடிச்சுட்டேன்னு மக்கள்கிட்ட கேட்டாங்க சஹாபாக்கள் பலஸ்தீன் மட்டும் எனது பேலன்ஸ்ல சொன்னாங்க சஹாபாக்கள் அல்லாமே தூரம் எத்தி வைத்து விட்டீர்கள் മുഞ്ചുത് അത് നാട്ടിന്യൂ പ